Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருமே இதை வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அப்பேற்பட்ட sakkarai pongal எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய pongal நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபிஸ் உடனே உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனல் ஆரம்பித்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. இன்னும் 1% மக்கள் கூட சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இதை இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போது pongal செய்கிறதுக்கு அரிசியோட அளவு பார்க்கலாம். நான் வீட்டில் யூஸ் பண்ணுற டீ குடிக்கிற டம்ளர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு டம்ளர் ஃபுல்லாக பச்சரிசி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ ஸ்டார்டிங்கில் எந்த டம்ளரில் அரிசி அளந்து எடுத்துருக்கோமோ அதே டம்ளரில் தான் தண்ணியும் வெல்லம் எல்லாமே அளந்து எடுத்துக்கணும். நம்ம அரிசி அளந்த அதே டம்ளர்லேயே அரை டம்ளர் பாசிப்பருப்பை சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு சரியான அளவில் இருக்கும். இப்போது இதை ஒரு 2 வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி அலம்பி எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி மூடி 15 நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். இப்போது மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு ஒரு குக்கருக்கு மாற்றிப்போம். இப்போது அரிசியும் பருப்பும் வேகிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அதே டம்ளர்லேயே 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அது கூடவே அரை டம்ளர் பாசி பருப்புக்கு 3 அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துப்போம். அரிசியும் பருப்பும் வெந்து வரதுக்குள்ளே இன்னொரு அடுப்பில் நான் வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணும்போது இனிப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த வெல்லத்தை கரைக்கிறதுக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிப்போம். நம்ம வெல்லம் கரைக்கும் போது பாகு பதத்துக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. வெல்லத்தில் இருக்க அழுக்கு தூசியெல்லாம் போகிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். இப்போது வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த தூசியெல்லாம் போகிறதுக்காக ஒரு வடிகட்டி வச்சு தனியாக அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ 5 விசில் விட்டு எடுத்துருக்கோம். ப்ரெஷர்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இப்போ அரிசி பருப்பு எல்லாம் நல்லா வெந்து இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு கரண்டி வச்சு எல்லாத்தையும் கொஞ்சம் மேஷ் பண்ணி விட்டுப்போம். பாருங்கள், இப்போ அரிசி பருப்பு எல்லாத்தையும் நல்லா குழைய வச்சாச்சு. இந்த டைமில் நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம காய்ச்சி வச்சிருக்க வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு கரண்டி வச்சு கட்டி பிடிக்காமல் எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டதும் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இன்னொரு அடுப்பில் நம்ம முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் 50 ml நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா சூடானதும் ஒரு கையளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், ஆட் பண்ணிப்போம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது முந்திரி பருப்புலாம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். பாருங்கள், இப்போ முந்திரி பருப்புலாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம திராட்சை ஆட் பண்ணிப்போம். நான் முந்திரி பருப்பு எடுத்த அதே அளவுக்கே திராட்சையும் எடுத்திருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சியோ ஆட் பண்ணிக்கோங்க. திராட்சை ஆட் பண்ணி ஒரு நிமிஷத்துக்குள்ளே திராட்சை எல்லாமே உப்பி வரும். நீங்கள் அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. திராட்சை கருகிடக்கூடாது. பாருங்கள், இப்போ திராட்சை எல்லாம் நல்லா கலர் மாதிரி உப்பி வந்துருச்சு. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம pongal எடுத்து இதை ஆட் பண்ணிப்போம்.
நான் இங்கே ஒரு டம்ளர் அரிசி வச்சு pongal செய்கிறதுக்கு 50 ml நெய் பாட்டில் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நெய் அதிகமாக தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் சால்ட் ஆட் பண்ணுறதுனால நமக்கு ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இது கூடவே நான் 2 ஏலக்காவை பொடிச்சு வச்சுருக்கேன், ஆட் பண்ணிப்போம். நீங்கள் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணுறீங்கன்னா 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே சின்னோண்ட அளவுக்கு பச்சை கற்பூரம் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு கோயிலில் சாப்பிட்ற மாதிரியே sakkarai pongal taste வரும். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் கலந்து விட்ருங்க. அவ்வளோதான், இப்போ sakkarai pongal ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.